Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் கேரளா களத்தப்பம் பண்ண போகிறேன். கேரளா களத்தப்பம் நான் வந்து யூடியூப் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வாட்டி ட்ரை பண்ணியிருக்கிறேன். கேரளா களத்தப்பம் செய்கிறதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துக்கணும். ஊற வச்ச அரிசி கூட கொஞ்சமாக அரை கப்பு தேங்காய், ஒரு அரை கப்பு வடித்த சாதம், கொஞ்சமாக ஜீரகம், ஒரு 3 ஏலக்காய் போட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். மீடியமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அரைச்சி எடுத்த மாவு கூட கொஞ்சமாக நம்ம டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக நமக்கு தேவையான இனிப்பு சேர்க்குறதுக்கு மண்டோளம் எடுத்து அதை நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த மண்டோளத்து கூட ஒரு 1.5 கப்பு தண்ணி வச்சு மண்டோளம் நல்லா கரையிறது வரைக்கும் நல்லா அடுப்பில் வச்சு கொஞ்சமாக காய்ச்சிடுங்க. கம்பி பதம் எதுவும் வர வேண்டாம். நல்லா மண்டோளம் கரைஞ்சதுக்கு பிறகு அந்த மண்டோளம் கரைஞ்சதுக்கு பிறகு நல்லா அரிப்பு வச்சு அந்த மண்டோளத்தை அந்த கரைஞ்ச தண்ணியை நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கிற அந்த மாவு கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு ஆப்ப சட்டி வச்சு ஆப்ப சட்டிக்குள்ளே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி தேங்காவை கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தேங்காவை வந்து அந்த எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு அந்த ஆப்ப சட்டியில் கொஞ்சமாக அதே போல் தேங்காய் எண்ணெய் விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவை கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவு, எந்த அளவு பெருசாக வரணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக மாவை ஊற்றிக்கிட்டு அந்த மாவுக்குள்ளே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற தேங்காவும் போட்டு ஆப்ப சட்டி ஆப்பம் சுடுறது போல் மூடி வச்சுக்கணும். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்தோன்னா கேரளா களத்தப்பம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஃபஸ்ட்டு வாட்டி ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படி வருமோ நானும் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் சூப்பராக வந்திருக்கு. பிள்ளைகளும் நல்லா இருந்துக்குன்னு சொல்லி நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. ஹஸ்பண்டும் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் செய்து பாருங்கள். நல்லா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுலேயே அந்த ஜீரகம் ஏலக்காய்லாம் போட்டு அரைச்சிருக்கிறதுனால அந்த மாவோட மணம் ரொம்ப வித்தியாசமாக சூப்பராக இருந்துச்சு. சாப்பிடும்போது ஒரு மணமாக டேஸ்ட்டும் ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இப்போ தான் புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறோம். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு தேவை ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வீடியோ பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுடைய சேனலுக்கு ஒரு ஆதரவு தாருங்க. இப்போ ஃபஸ்ட்டு வாட்டி ட்ரை பண்ணி கொஞ்சம் வீடியோ போடனால வீடியோ கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது எங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக போக போக இன்னும் நல்ல லெவலில் வீடியோ எடுத்து நாங்கள் போட ட்ரை பண்ணுறோம். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட்டை எங்களுக்கு தாங்க. நீங்கள் எதிர்பார்க்குறது மாதிரி கண்டிப்பாக நாங்கள் வந்து நல்லா விளாக்கு எல்லாமே நாங்கள் பண்ணணும்னு நாங்கள் ஐடியாவில் இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட்டை எங்களுக்கு தாங்க. அது மட்டும் இல்லை, கமெண்டில் கண்டிப்பாக எங்களோட பேசுங்க. நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கு நாங்கள் பதில் சொல்லவும் தயாராக இருக்கிறோம். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட்டை எங்களுக்கு தந்து எங்களுடைய சேனலை ஆதரவு உங்களுடைய ஆதரவை எங்கள் சேனலுக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.